அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். சத்தியனுடைய பதிவை பார்த்தேன். இரண்டு செய்திகளை அவர் சொல்லியிருந்தார். ஒன்று, தற்போது திமுக ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது திருமுல்லைவாயில் கோயிலில் குறும்பர்களை பற்றி அரக்கர்கள் என்ற பதிவை அரசிடம் சொல்லி மாற்றிவிடுவதுதானே, அது மிக எளிதான செயல்தானே, இரண்டரை ஆண்டு காலம் அது செய்திருக்கலாமே என்று ஒரு ஆலோசனையினையும் தகவலையினையும் தெரிவித்திருந்தார். நண்பர்களே, ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலான ஒரு அவமானம், ஒரு வரலாற்று பிழை, ஒரு திட்டமிட்ட சதி, இத்தகைய ஒரு பெரும் வரலாற்று அவலத்தை, ஒரு இனத்தின் மீதான குரூரமான அவமான பதிவினை ஏதோ கொல்லைப்புறத்தின் வழியாக வந்து எளிதாக அதை அழித்து விடுவது என்பது அது சரியானது ஆகுமா என்று எனக்கு தெரியவில்லை. இன்னும் இத்தகைய அவமானம், இத்தகைய அவதூறு, இத்தகைய பழிச்சொல் நம் இனத்தவர்களுக்கு மட்டுமல்ல, பிற எந்த சமூகத்தாருக்கும் இது தெரியப்படாமலே உள்ளது. நூத்துக்கு பாயிண்ட் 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 ஒன்று விழுக்காடு கூட தெரியாத நிலையில் தான் இது உள்ளது. இந்த விபரத்தை, இந்த வரலாற்றினை ஒரு போராட்டத்தின் வாயிலாக வெளிப்படுத்தி அதனுடைய உண்மையை நம் இனத்திற்கும் இதர சமூகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் தெரியப்படுத்தி அந்த அவச்சொல் அதே இடத்தில் இருக்கும் வகையில் இத்தகைய கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது, அது சனாதனத்தினால் தான் நிகழ்ந்திருக்கிறது என்பதை அடையாளப்படுத்தி இன்னொரு பலகையினை, தகவலினை வைத்து இந்த மக்கள் தன்னுடைய மண்ணுரிமைக்காகவும் தன்னுடைய சுயமரியாதைக்காகவும் தன்னுடைய சித்தாந்தத்துக்காகவும் தன்னுடைய தத்துவத்துக்காகவும் தன்னுடைய சுதந்திரமான சமயத்திற்காகவும் போராடி உயிர் நீத்தவர்கள், இனம் சிதைவுற்று தென்னகம் முழுக்க பரவியவர்கள் என்ற வரலாற்று பதிவினை அந்த பெய பலகையோடு பக்கத்தில் வைப்பதுதான் சரியானதாக இருக்க முடியும் என்று நாம் நம்புகிறோம். இதன் காரணமாகத்தான் இதன் காரணமாகத்தான் ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்றத்தில் வாங்கிய அந்த மேண்டமஸ் ரிட்டு தொடர்பான உத்தரவையும் கொடுத்துவிட்டு அவர்களுடைய பரிந்துரை ஒரு பக்கம் இருந்தாலும் போராட்டத்தின் வாயிலாக நிகழ்த்த வேண்டும் என்பது தான் நம்முடைய நெடுநாளைய ஆவாவாக இருந்தது. இது தொடர்பாக புத்தகம் விட்ட நபருக்கு வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பப்பட்டு அவர் மன்னிப்பு கடிதம் கோரியிருந்தார். அந்த மன்னிப்பு கடிதம் கூட நம்மிடம் உள்ளது. இந்த நிலையில் இந்த பிரச்சனையை ஒரு பெரும் போராட்டத்தின் வாயிலாகத்தான் தீர்வு காண வேண்டும். அதுதான் நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதையாக இருக்க முடியும். அதற்காகத்தான் நாம் இது தொடர்பாக பலமுறை திட்டமிட்டோம். நம்முடைய வலிமை குறைவு, நமக்கான இத்தகைய பதிவிடு நபர்கள் உடைய ஆதரவுகளோடு நாம் நிகழ்த்த வேண்டும் இத்தகைய செயல்களை. அதற்கான காலங்கள், அதற்கான நமக்கான வாய்ப்புகள், வலிமைகள் மிக குறைவாக இருந்ததால் காலம் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் காலம் வரும், அதற்கான போராட்டத்தை நாம் முன்னெடுப்போம். இதே கோரிக்கையினைத்தான் நீங்கள் திருமாவளவனுக்கான நாம் வாக்கு சேகரிப்பதற்கான அந்த துண்டறிக்கையில் கூட இந்த கோரிக்கையினை சேர்த்திருக்கின்றோம். அந்த துண்டறிக்கையில் கூட திருமாவோடு பேசும்போது மண்ணுரிமைக்காக போராடியவர்கள் குறும்பர்கள் என்ற பதத்தை சேர்த்து அங்கு வைக்க வேண்டும் என்று போராட்டத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதை கூட குறிப்பிட்டிருக்கின்றோம். ஆகவே நண்பர்களே, இதை ஒரு அரசு கோரிக்கை வைத்து அந்த பதத்தை அழித்து விடுவது நமக்கு உடன்பாடு இல்லை. அவ அவ்வாறு செய்வதும் அது சரியானதாக ஆகாது. இது முழுக்க இந்த அவச்சொல், இந்த வரலாற்று பிழை எல்லா சமூகத்தவர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் தெரியப்படட்டும். அதை ஒரு பரப்புரையாக கொண்டு செல்வோம். அந்த பரப்புரையின் வாயிலாக உண்மையிலேயே இந்த வரலாறு உண்மை என்ன என்பதை அறிய வைத்து அதன் வாயிலாக ஒரு பொறு போராட்டத்தின் வாயிலாகத்தான் இதை மாற்ற வேண்டுமே தவிர இது அரசு நமக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு பிச்சையாகவோ உதவியாகவோ சேவையாகவோ ஆற்றுவது சரியாக இருக்காது. இவைகள் எல்லாம் ஒரு வரலாற்று பிழைகள், ரத்தத்தில் எழுதப்பட்ட வாக்கியங்கள். இத்தகைய ரத்தத்தில் எழுதப்பட்ட அந்த வரலாற்றுகளை நாம் ரத்தத்தால் எழுதாவிட்டாலும் கூட வியர்வையாலாவது எழுத வேண்டும். எனவே இந்த அரசு வந்து செய்ய வேண்டும், அரசிடம் கோரிக்கை வைத்து செய்ய வேண்டும் என்பதில் பேரவைக்கு உடன்பாடு இல்லை. அதனால் போராட்டத்தின் வாயிலாகத்தான் செய்ய வேண்டும். இப்பொழுதுதான் தொடங்கி இருக்கின்றோம். சிறுக சிறுக இந்த இத்த இது சரியான காலகட்டம். தேர்தல் என்பது எல்லோரும் கவனிக்கத்தக்க காலகட்டம். அது இந்த நேரத்தில் சொல்வது என் காரணம் என்னென்று ஒரு வினாவை தொடுத்திருந்தார். இதுதான் மிகவும் சரியான தருணம். நண்பர்களே, நாம் மிக துண்டறிக்கையில் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். சனாதானத்தின் ஏற்க மறுத்ததால் தான் அந்த போரே நிகழ்ந்தது.
இவர்கள் மட்டும் ஆசீவகத்தையோ அல்லது இந்த சனாதனத்தை ஏற்கக்கூடிய அந்த சித்தாந்தத்தை வாணான் குறும்பன் ஏற்றிருந்தால், கெப்பி ஏற்றிருந்தால் அந்த போரே இல்லை. அவர் ஆதண்ட சோழனோடு அவர் ஐக்கியமாக இருக்கலாம். அந்த அரசு அவனுக்காக படிந்து அவன் விட்டுட்டு சென்றிருப்பான். ஆனால் இந்த மக்கள் அதை ஏற்க மறுத்து எதிர்த்ததால் தான் இந்த போரே. ஆக இந்த சனாதனம் அன்று ஆதண்ட சக்கரவர்த்தியின் துணையோடு இருந்தது, இன்று பிஜேபியின் துணையோடு நிற்கின்றது. ஆக பிஜேபியை எதிர்க்க வேண்டும் என்பதுதான் சனாதனத்தின் மறு அவதாரமாக இருக்கக்கூடிய பிஜேபியை எதிர்க்க வேண்டும், அதை தோற்கடிக்கப்பட வேண்டும். அதுதான் நம்முடைய வானான் குறும்பனுக்கும் கெப்பிக்கும் செய்யக்கூடிய கைமாறாக இருக்க முடியும் என்று நாம் நம்புகிறோம், பேரவை நம்புகிறது. ஆகவே தான் நண்பர்களே, இந்த சனாதனத்தை வீழ்த்துவதற்கு, இந்த சமூக நீதியை காப்பதற்கு நம்முடைய முன்னோர்களை படிக்கக்கூடாது, நம் முன்னோர்கள் அவர்கள் சுதந்திரமாக வழிபாடு செய்யக்கூடாது, நம் முன்னோர்களுடைய அத்தனை உரிமைகளையும் பறிக்கக்கூடிய நிலையை இந்த சனாதனம் ஏற்படுத்தியதால் தான் அந்த சனாதனத்தை நாம் மட்டுமல்ல, பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் அனைவரும் இதில் இருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் சனாதனத்தின் மறு உருவமான பிஜேபியையும் பிஜேபியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலையும் குறிப்பாக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை நாம் முன்னிறுத்தியிருக்கின்றோம். திமுக ஏதோ உத்தம புத்திரர்கள் என்று நாம் பேச வரவில்லை. ஆனால் நண்பர்களே, சனாதனத்துக்காக எதிர்க்கின்ற அமைப்புகளில் அதுவும் ஒன்றாக இருக்கிறது என்பதால் திமுகவை நாம் ஆதரிக்கின்றோம். இன்னொரு முறை பிஜேபி இந்தியாவில் ஆட்சியை அமருமையானால் இன்னொரு தேர்தல் இருக்க போவதில்லை, சமூக நீதி நிலவப் போவதில்லை என்பதால் தான் பிஜேபி தோற்கப்பட அடிக்கப்பட வேண்டும், பிஜேபியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்கு மாற்றாக இருக்கக்கூடியது உதயசூரியன் வெற்றி வாய்ப்புக்கான நிகழ்வில் இருப்பதால் அதை நாம் ஆதரிக்கின்றோம். வாக்கு அளிப்பது தனிநபர்களின் உரிமை என்று குறிப்பிட்டிருந்தார். அதில் யாரும் மறுக்கப் போவதில்லை. அதே நேரத்தில் ஒரு மக்களுக்கான அமைப்பு மக்களின் நலன் மீது அக்கறை கொண்ட அமைப்பு. அந்த மக்கள் எதற்கு வாக்களித்தால் நன்மை பயக்கும் என்பதையும் எதற்கு வாக்களித்தால் தீமை பயக்கும் என்பதையும் சுட்டிக்காட்டக்கூடிய உரிமையும் பொறுப்பும் அந்த அமைப்புக்கு உள்ளது. அதனால்தான் பேரவை எந்த மக்கள் சனாதனத்தால் அழிவுக்கு உள்ளானார்களோ, இழிவுக்கு உள்ளானார்களோ, உரிமை பறிப்புக்கு உள்ளானார்களோ, இனம் நாலாபக்கம் சிதைவுக்கு உள்ளானார்களோ, அந்த சனாதானம் இன்று மறு அவதாரமாக பிஜேபியாக வந்து நிற்கின்றது. அதை தோற்கடியுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று கடமை பேரவைக்கு உள்ளது. சமூக நீதிக்கான ஒரு அமைப்பான சமூக நீதி பேரவை இத்தகைய வாக்களிப்பது யாருக்கு என்பதை சொல்லாமல் விட்டால்தான் தவறு. அதனால்தான் மக்களிடம் பிஜேபியை தோற்கடியுங்கள், அதை தோற்கடிப்பதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய அமைப்பான இந்திய கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று நாம் சொல்கின்றோம். அதனால் இதில் எந்த தவறும் இல்லை. இது வரலாற்று கடமை, மிக மிக சரியானது நாம் செய்யக்கூடிய காரியம். இதை எதிர்ப்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எல்லோரும் நம் கருத்தை ஆதரிக்கப் போவதில்லை. சொன்னவுடன் அனைவரும் வாக்களித்து விட போவதும் இல்லை. ஆனால் வரலாற்றில் சரியான தருணத்தில் சரியான கருத்தை நாம் விதைக்காமல் விட்டால் அமைப்பு நடத்துவதில் அர்த்தமில்லை. அதனால் இந்த தேர்தல் தருணத்தில் நம்முடைய வரலாற்று கடமையாக இந்த துண்டு பிரசுரத்தை வெளியிட்டிருக்கின்றோம். இதில் நாம் ஒரு நல்ல காரியத்தை ஆற்றிருக்கின்றோம் என்ற மன திருப்தியோடு இந்த துண்டறிக்கையை வெளியிட்டிருக்கின்றோம். தோழரே, நாம் விதைப்போம், முளைத்தால் அது மரமாகட்டும், இல்லையேல் அது மக்கி உரமாகட்டும். அதற்காக விதைக்காமல் விட முடியுமா? நாம் செயல்பாடுகளை செய்து கொண்டே இருப்போம். சுயமரியாதையும் வரலாற்று பிழைகளை திருத்துவதும் நாம் யாசித்து பெறக்கூடிய தானமல்ல. அது மிக பெரும் போராட்டத்தால் மாற்றப்பட வேண்டியது. அது மாறும். இப்படித்தான் வரலாற்று முழுக்க நிகழ்ந்துள்ளது.
நாடார்களினுடைய மாறாப்பு சேலை போராட்டமானது எத்தனை உயிர் பலியில் அந்த உரிமை மீட்கப்பட்டது என்பதை வரலாறு காட்டும். பறையர்களுடைய இரட்டை குவளை ஒழிப்பு போராட்டம், பள்ளர்களுடைய நில மீட்பு போராட்டம், இன்னும் எத்தனையோ சொல்லலாம். அத்தனையிலும் ஏதோ அரசு கையொப்பமிட்டு மாறுதல் செய்யப்பட்டவை அல்ல. அந்த இனத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் வெகுண்டு எழுந்து வீறு கொண்டு போராடி வரலாற்றை மாற்றி அமைத்தார்கள். அந்த காலம் வரும் நிச்சயமாக. ஒரு பெரும் போராட்டத்தின் விளைவுக்கு பிறகு அது மாறுதலுக்குள்ளாகும். அதுவரை அது அவ்வாறே இருக்க வேண்டும். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாளும் நமக்கான தூண்டுதலாக, நம்முடைய சுயமரியாதையை எழுப்புகின்ற காரணியாக அது இருக்க வேண்டும். உடனே இரண்டு மூன்று நபர்கள், ஏதோ துரைசாமி, மனோகரன், மணிமேகலை அக்கா, இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து போராடுவதனால் மட்டும் அது மாறிவிடும் என்று நாம் நம்பவில்லை. இன்னும் வருவார்கள். இத்தகைய தேர்தலின் போது, முக்கிய நிகழ்வுகளின் போது இத்தகைய பரப்புரைகள் அவர்களை உசுப்பும், அவர்களை வீறுகொண்டு எழ செய்யும். அதற்காகத்தான் இத்தகைய பரப்புரைகள். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், நாமும் வீதிக்கு வருவோம், வரலாற்றை மாற்றியமைப்போம். நன்றி.